அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய சொந்தங்களை, இன்று பல குடும்பங்களிலே பலவிதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலருக்கு கடன் தொல்லை, ஒரு சிலர்களுக்கு நோய், ஒரு சிலர்களுக்கு பலவிதமான மன வருத்தங்கள், கவலைகள். இதற்கெல்லாம் அழகான ஒரு முடிவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். முதலிலே அழகிய முறையிலே ஒது செய்துவிட்டு இரண்டு ரக்காயத்து தொழுதுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தந்த இந்த துவாவை மூன்று தடவை உச்சரிப்பாக ஓர்மையாக ஓதி உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வெகு சீக்கிரம் உங்களுடைய தேவைகளை கபூலாக்குவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்த அந்த துவா, லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்ல் வ ரப்புல் அர்ஷில் கரீம். இன்னொரு தடவை இந்த துவாவை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்ல் வ ரப்புல் அர்ஷில் கரீம். இந்த துவாவை ஓதுங்கள், அல்லாஹ்வுடைய உதவி பெறுங்கள். அல்லாஹ் எல்லோருக்கும் வளமான வாழ்வை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.